டிஎம்கே மேல ஏன் பாயணும் அனாவசியமா? நீங்க அவங்க சொன்னாங்க நீங்க அடிமைகள் சொல்லி, அடிமைகள் தான் நீங்க. என்ன மாற்று மாற்று கருத்து என்ன இருக்கு?
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில் அவர்கிட்ட போய் கேட்டபோது, என்னப்பா யார்ப்பா அவர் நல்ல இது தலைவர்னா என்ன அதுக்கு இலக்கணம்னு சொன்னபோது அவர் சொல்லியிருக்கிறாரு, எந்த மனிதர் நிறைய அவமானத்தையும் நிறைய எதிர்ப்புகளையும் தாண்டி வர்றாங்களோ அதில் வெற்றி பெற்றால் தான் ஒரு உண்மையான தலைமைக்கு அடையாளம் அப்படிங்கிறது மாதிரி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒன்றாக இருந்த பாஜக அதிமுக கூட்டணி மூன்றே விழுக்காடுகளிலே மிகப்பெரிய கூட்டணியான மிகப்பெரிய கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
இப்பொழுது நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கம் தான் இருக்க வேண்டும்.
திமுகவை
அது முடியாது என்று ஒப்புக்கு கூட பேசக்கூடாது. அதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்ய வேண்டும். அதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் கூட அவர்களை தூக்கி எறியக்கூடிய வேலைகளை நாம் செய்ய வேண்டும்.
சேர்த்து அவரே தூக்கி எறியணும்.
இடைவேளை
எடப்பாடி பழனிசாமி தான் தூக்கி எறிய வேண்டும்.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
போலி திராவிடம், நாத்திக நரிகள், காசுக்கு ஆசைப்பட்டு இந்துக்கள் ஒரிஜினல் இந்துக்கள் இல்லாமல் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களுமாக மாறியவர்கள். காரிருள் மேகம் சூழ்ந்தது போல நாத்திகம் என்கின்ற இந்த நாத்திகம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து நீங்க பேசும்பொழுது இதெல்லாம் நான் பார்க்கலன்னு சொன்னது நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க பார்க்கலன்னு சொன்ன பின்னாடி இப்ப பாத்துட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா இல்லையா சார்? லேட்டா நீங்க கேம் டவுன் கீழே வந்த பின்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அப்ப டிஸ்பிளே பண்ணது தெரியல. இதை பார்த்த பின்னாடி நீங்க என்ன பண்ணீங்க?
கொடுத்துட்டாங்களே அவங்க ஐடி விங்ல இருந்து இதெல்லாம் நாங்க ஏத்துக்கல, அங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எதையுமே நாங்க ஏத்துக்கல, உடன்பாடு இல்லைன்னு விளக்கம்.
அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற பழனிசாமி இதுக்கு மறுப்போ எதிர்ப்போ தெரிவிக்க மாட்டாரா?
வகையா மாட்டிக்கிட்டனே. ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை. வந்துட்டாயா வந்துட்டாயா.
முக்கியமா அங்க அவங்க பேசுறது இந்து முன்னணி நடத்தக்கூடிய முருகன் மாநாட்டுக்கு போகலாமா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சியில போய் திரு மோகன் பகவத்தோடு திரு எஸ் பி வேலுமணி பங்கேற்கலாமா, இதெல்லாம் பலவீனமா இருக்குமா? ஏற்கனவே அதிமுக தலைவர்களே பாஜக கூட்டணினால தோத்து போனோம்னு சொன்னாங்களே, இப்ப அது வந்து வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கறதான் பிரதான கேள்வி.
சீன் சூப்பரா இருக்கு. இந்த சீனுக்கு இந்த பவர் ஸ்டார் எப்படி பவர் பவர்ஃபுல்லா பேசுறேன் பாரு.
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கருத்தாளர்கள் யாரும் வந்து இடைமறிக்க மாட்டார்கள், அவை நாகரிகத்தை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
செய்ய மாட்டாங்க.
என்ன கிச்சு கிச்சு முட்டினா கூட இதுக்கு சிரிப்பு வராதியா?
கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒன்றாக நின்றோம். பாரதிய ஜனதா கட்சி நின்றோம்னா என்னை நான் ஆதரவாளராக இருந்தாலும் பாஜகவே கருதுகிறேன்.
சரி,
என்னுடைய கருத்து பாஜகவோட கருத்து ஆகாது. ஏனென்றால் நான் அந்த கட்சியில் ஸ்போக்ஸ் பர்சன் இல்லை.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
அப்போது ஒன்றாக இருந்த பாஜக அதிமுக கூட்டணி மூன்றே விழுக்காடுகளிலே மிகப்பெரிய கூட்டணியான மிகப்பெரிய கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
தோத்து போனதுன்னு
நான் சொல்றேங்க, தோத்து போனதுன்னு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு நீங்க சொல்லலாம்.
அதிமுக தலைவர்கள் தான்
நான் சொல்றேன். அதிமுக தலைவரா இருந்தா என்ன?
ஜெயக்குமார்
அதுதான் இப்ப பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஜெயக்குமார்
அவர்களுக்கு சீரியஸ்னஸே கிடையாது.
பாராளுமன்ற தேர்தல்
சீரியஸ்னஸே கிடையாது யாருக்கும். திமுக வந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன எடப்பாடி ஏன் முதலமைச்சரா இருக்கணும்ன்ற அவங்களுக்குள்ள ஆயிரம் அரசியல் இருக்கலாம்.
ஓ
மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க.
ஆனா நான் நீங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்றேன். பாஜகவுடன் சேர்ந்து இருக்கின்ற பொழுது மிக குறைவான விழுக்காடுகளிலே தான் திமுக வெற்றி பெற்றது. பாஜகவை விட்டு விலகி சிறுபான்மையர் ஓட்டு கிடைக்கும் என்றோ அல்லது பாஜகவை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றோ எந்த காரணத்தை வேண்டுமானாலும் அவர்கள் சொல்லிக் கொள்ளட்டும்.
சொல்றா, இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும்.
அப்படி பாராளுமன்றத்தில் நிற்கின்ற பொழுது நாற்பது விழுக்காடு இருந்த ஓட்டு சதவீதம் அதிமுகவுக்கு இருபது விழுக்காக குறைந்து, நோட்டாவுக்கும் கீழே இருந்த பாஜக பதினெட்டு கூட்டணி பதினெட்டு விழுக்காடும் பாஜக மட்டுமே இருங்க பாஜக மட்டுமே பதினோரு விழுக்காடும் வெற்றி பெற்றது.
ஓகே,
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
அப்போ நாம சேர்ந்திருந்தா என்னவாக இருக்கும் என்பது சிந்திக்கக்கூடியவர்களும் அங்கே இருக்கிறாங்க. அவர்கள் வாய் அடைத்து இருக்கிறாங்க.
இருபது பிளஸ் பதினெட்டு முப்பத்தெட்டாயிரம்
ஆயிரம். இன்னைக்கு இன்னும் இருங்க, இன்னைக்கு இன்னும் வளர்ந்திருக்கும்.
பேசுவோமே
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம்.
அரித்மெட்டிக்கா அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கும் அப்படியே சேர்ந்துரும்.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீட்டை எடுத்துக்கொள்ளுங்க, நீட்டை அதிமுக எதிர்க்கும், புதிய கல்விக் கொள்கையை அதிமுக எதிர்க்கும்.
சரி,
அதெல்லாம் தெரிஞ்சுதானே கூட்டணியில் இருக்காங்க. அந்த மாதிரி இந்து முன்னணி கூட்டத்துக்கு அவங்க வரும்பொழுது இந்து முன்னணியில எதையாவது போடுவாங்க. அவர்களுடைய வரலாறை போடும்போது அவர்கள் அதை ஒரு அஞ்சு விடு வினாடி தான் அது வந்தது.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட்.
அப்படி இருக்கும்பொழுது பொய்ன்னு சொல்லணும். அந்த விஷயம் நான் அதை பற்றி அதிகமாக விமர்சிக்க இப்பொழுது நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கம் தான் இருக்க வேண்டும்.
வினாடி வந்ததுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள். திமுகவை
அது முடியாது என்று ஒப்புக்கு கூட பேசக்கூடாது.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்ய வேண்டும். அதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் கூட அவர்களை தூக்கி எறியக்கூடிய வேலைகளை நாம் செய்ய வேண்டும்.
ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
சேர்த்து அவரே தூக்கி எறியணும்ட்டார்.
இடைவேளை பிறகு
எடப்பாடி பழனிசாமி தான் தூக்கி எறிய வேண்டும். இதுல உங்களுக்கு வந்து அவர் கேசிபி சொல்லிட்டு போனார், ஒரு இந்த கட்சியில் வளர்ந்து பல ஆண்டு காலம் அம்மா தலைவர் என்று பார்த்து வளர்ந்தவர்கள், அதனால் அதனால் சொல்கிறார். நான் கூட அந்த உணர்வுகளோடு பேசணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பூத் கமிட்டின்னு ஆரம்பிச்சிங்க. இந்த பூத் கமிட்டி ஏன்னா பாவம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் எடப்பாடி அதிமுகன்னு தான் நான் சொல்லுவேன். தனியாக அதிமுகன்னு சொல்ல மாட்டேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுக.
தேர்தல் ஆணையத்தின்படி இன்னைக்கு வரைக்கும் அதிமுக தான். நம்ம பேசிட்டு இருக்கிற வரைக்கும் அதிமுக தான் பொதுச்
இல்ல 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 அவர் பொதுச்செயலாளர் தான். நம்ம ரெண்டு பேத்துக்கும் வாதமா போவோம் மணிக்கணக்கில்.
ரொம்ப வாடுறானே.
எலெக்ஷன் கமிஷன் மோசம் பண்ணுது, இது கண்டெம்ட் போயிருக்கேன், அதில் கொஞ்சம் ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டிப்பட்டின்னு ஒரு இடம் உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தொகுதி அது. தெய்வர் நம்ம அக்னீஸ்வரன் ஊருக்கு கொஞ்சம் மேலே அது. அந்த தொகுதியில் சார் புருக்லின் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏஃபார்ம் பிஃபார்மை சைன் பண்ணி தலைவர் அனுப்பிச்சு அதை அக்செப்ட் பண்ணி படுத்துக்கிட்டே ஜெயிச்சு அவர் இருக்கிறாரா இல்லையான்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பின நேரத்தில் கூட அந்த மாபெரும் வெற்றியை ஈட்டெடுத்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த மக்கள் அந்த வெற்றியை கொடுத்தார்கள்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்புறம் அம்மா போய் நிற்கிறாங்க. ஆண்டிப்பட்டி அம்மாவை வெற்றி பெற செய்கிறது. எந்த ஜாதி எந்த மதம் எதுவும் பார்க்கலாம். அந்த மக்கள் இந்த தலைவர்களை வரவேற்றார்கள், வெற்றி பெற செய்தார்கள்.
இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க.
அங்க கார்த்திக் சார் ஒரு ஓட்டு சார் பூத்தில், அப்புறம் ரெண்டு ஓட்டு சார், அப்புறம் மூணு ஓட்டு சார், அஞ்சு ஓட்டு சார், ஏழு ஓட்டு சார், இப்படி பல பூத்துகள். நீங்க நம்பவே முடியாது. இந்த மாதிரி பூத்து வந்து பூத்துல வாக்குகள் வாங்கி அசிங்கமா ஒரு நிலைமையை ஏற்படுத்தி. ஏன்னா இவர் இப்ப
இது நாடாளுமன்ற தேர்தல் கணக்குப்படி சொல்றீங்களா?
ஆ ரைட்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
சரி, அதுல பிரதமர் வேட்பாளரா அதிமுக முன்னிறுத்தல, யார் பிரதமர் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல் மெகா கூட்டணி அப்ப அதிமுகவுக்கு அமையல. இப்போ விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட போகிறார். திமுக அதிமுகங்கிற இருதுருவ அரசியலுக்குள்ள தேர்தல் களம் கட்டமைக்கப்பட போகுது. அப்ப இதே நிலைமை தான் நீடிக்குங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
நான் உத்தரவாதம் தரேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பூத்து கமிட்டியில் நாங்கள் போடும்போது அதில் ரொம்ப இன்சார்ஜாக இருந்திருக்கேன் பல தேர்தலில், அம்மா தேர்தல் ஸ்ரீரங்கம் சேர்த்து. அப்போ நீங்கள் வந்து உள்ள முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் பூத்து கமிட்டி, அவங்க ஃபேமிலி பூத்தில் உட்கார்ற ஒரு ரெண்டு பேர் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்காதா? அப்போ இதையெல்லாம் கணக்கு பண்ணி கார்த்திக் சார் சொன்ன மாதிரி இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரிச்சிருவாங்களா? கிடையாது.
ம்
அந்த அளவுக்கு நலிந்து இது போனது தான் நேற்று அதிமுக தலைமை கழகத்தில், சாரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சியான அதிமுக கூட்டணியில் நேற்று எங்கே பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ம்
ஆக அவர் சொல்றாரு என்னன்னா, சேர்ந்து போகணும்னு. சேர்ந்து போகணுன்ற ஒரு எண்ணமே இல்லைங்க சார். என்னென்ன ரொம்ப வேதனையோடு சொல்கிறேன்.
இல்ல, சேர்ந்து போகணும்னா கட்சி வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவா மாறணும், அதுதானே சேர்ந்து போகணுன்றீங்க.
அதுதான் இப்போ நீங்கள் கேசிபி உங்களிடத்துல செஞ்ச வாதம் சொன்னது.
ஏன்னா சென்னையில தென் மாவட்டங்கள் டெல்டா பகுதியிலலாம் இல்லை அப்படின்னா அந்த சமூகத்து வாக்குகளும் வரணும் அப்படின்றது தானே அவருடைய பிரதான அழுத்தம் இருக்கு.
ஆமாம், கரெக்ட். நான் சக்கரவர்த்தி போல இருந்தேன், தோல்வியே சந்திக்காதவன். நான் சந்தித்த இந்த ராயபுரம் தொகுதியில் மக்களால் தோற்கடிக்கப்பட்டேன் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி காரணம்.
கரெக்டா கட்டுவிட்டா.
இன்னொருத்தர் சொல்றார், நான் தீக்குளித்து விடுவேன் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியோடு போனால் தீக்குளிப்பேன். ஆனால் திரு அன்பு சகோதரர் ஓ எஸ் மணியன், நாங்கள் செத்தாப்பா போயிட்டோம்,
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
உயிரோட தான் இருக்காங்க, பிஜேபியோட போகலை. அமைச்சர் திண்டுக்கல், முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், கே பி முனுசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கிடையாது பிஜேபியோட கூட்டணி. அப்போ ரூல்ட் அவுட் பண்ணி அந்த எஸ்டிஎஃப் மாநாட்டெல்லாம் போய் நின்று பேசி கூட்டணி கிடையாது, எங்களுக்கு கூட்டணி கிடையாது பிஜேபியோடன்னு சொன்னதெல்லாம் பழனிசாமி. எப்போ வேணாலும் மாற்றி எதை வேணாலும் மாற்றிக்கிட்டு
சார், அதுக்கு நியாயமான விளக்கம் அவர் கொடுக்குறாருல.
அவங்களுக்கு என்ன நியாயம்?
திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில திமுகவை ஆட்சி பொறுப்புல இருந்து அகற்றணுங்கிற ஒரு பொறுப்பு ஒரு புள்ளியில நாங்க எல்லாரும் இணைஞ்சிருக்கிறோம். இது கொள்கை கூட்டணி இல்ல, தேர்தலுக்கான கூட்டணின்னு அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு. அப்புறம் மீண்டும் மீண்டும் ஏன் பாஜகவுடன் கூட்டணிங்கிறத கேள்வி கேட்டா?
இது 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 நான் விளக்கம் கொடுப்பதை விட, கார்த்திக் சார் கேட்பதை விட, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மிக அண்ணாமலை மிக அருமையாக சொன்னார்.
ஆ
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
நீங்க திமுகவை வெளியேற்ற வேண்டும், திமுகவை வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு புறம் வச்சுக்கோங்க. ஆனா உங்களுடைய விஷன் என்ன, மக்களுக்கு என்ன பண்ண போறார் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி,
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம் என்ன, அதை சொல்லணும்னா அதை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா, நான் ஆடு மாடு மேய்க்க ஆரம்பிச்சுட்டேன், நான் ஓரமாக ஒதுங்கி வந்துட்டேன், என்னை எடுத்துட்டாங்க, கூட்டணியை பற்றி அங்கே போய் கேளுங்க, ஓபிஎஸ்க்கு நெஞ்சில் இடம் இருக்குது, பிரதமர் நெஞ்சில் இடம் இருக்குன்னு பேட்டியில் சொன்னப்ப சொன்னார். சார், எந்த டெவலப்மெண்ட்டும் கிடையாது. இவர் சொன்ன மாதிரி பூத்து காசு கொடுக்கறதுக்காக கூட்டு உட்கார வச்சு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்தந்த ஏரியாவுக்கு காசு போய் சேர்ந்துச்சான்னு பார்க்கமே தவிர வாக்குகள் வரவே வராது.
ம்
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ஏன்னு கேட்டீங்கன்னா நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன், கோயிலுக்கு போறது அவர்களது உரிமை, அதை தடுக்கவே முடியாது. கார்த்திக் சார் தொண்ணூறு சதவீதம் கோயிலுக்கு செல்கிறார் என்பது என் மாற்று கருத்து இல்லை. பெரியார் கோயிலுக்கு போவாத உள்ளன்னு சொன்னாரா? சிலையை வெளியே எடுத்துட்டு வான்னு சொன்னாரா? இல்லை, தந்தை பெரியார் சொல்லவில்லை. அங்க போய் பாருங்க, திருச்செந்தூர்ல கோடிக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இங்க வாங்க பழனிக்கு தைப்பூசம் கோடிக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். தன்னை வருத்தி கொண்டு நடந்து பழனி பழனிக்கு செல்கிறார்கள். நீங்க என்ன முருகன் அறிமுகப்படுத்துறது எங்களுக்கு?
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
முருக பக்தர்களாக எங்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள், அந்த மாநாட்டை நாங்க பங்கு பெற்றோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
யாரு கேட்டா முருகர்? முருகர் உலகம் பூரா தெரியும்.
தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா குறித்த காணொலிகள் வெளியிடப்பட்டது குறித்து எங்களுக்கு தெரியாது, அந்த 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 காட்சிகளை பார்ப்பதற்கான வசதி மேடையில் அமர்ந்திருந்த எங்களுக்கு தெரியாதுங்கிறதையும் விளக்கம் கொடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ரைட்டு.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
போலி திராவிடம் என்ன? போலி திராவிடம், நாத்திக நரிகள், காசுக்கு ஆசைப்பட்டு இந்துக்கள், ஒரிஜினல் இந்துக்கள் இல்லாமல் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களுமாக மாறியவர்கள். காரிருள் மேகம் சூழ்ந்தது போல நாத்திகம் என்கின்ற இந்த நாத்திகம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஐயா,
இதையெல்லாம் வந்து நீங்க பேசும் பொழுது இதெல்லாம் நான் பார்க்கலன்னு சொன்னது நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க பார்க்கலன்னு சொன்ன பின்னாடி இப்ப பார்த்துட்டீங்கல்ல,
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இப்ப பாத்தீங்களா இல்லையா சார்? லேட்டா you came down, கீழே வந்த பின்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அப்ப டிஸ்பிளே பண்ணது தெரியல. இதை பார்த்த பின்னாடி நீங்க என்ன பண்ணீங்க?
கொடுத்துட்டாங்களே அவங்க ஐடி விங்ல இருந்து இதெல்லாம் நாங்க ஏத்துக்கல, அங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எதையுமே நாங்க ஏத்துக்கல, உடன்பாடு இல்லைன்னு விளக்கம் கொடுத்தாச்சு.
அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற பழனிசாமி இதுக்கு மறுப்போ எதிர்ப்போ தெரிவிக்க மாட்டாரா?
அதிமுக
வர்றான் பார் வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
யார் அந்த ஐடி
அதிமுக ஐடி விங் கொடுத்த மறுப்பு தானே அது.
ஐ
ஆர்பி உதயகுமார் திரு இபிஎஸ் உடைய குரல் தானே, எதிர்கட்சி தலைவர் தானே அவரும், துணைத் தலைவர் தானே அவரும்.
அந்த உதயகுமாருடைய கண்டனத்திலேயாவது சரியா இருந்துச்சு.
ம்
ஐடி விங்ன்றது ஏன் திமுக மேல பாய வேண்டிய காரணம் என்ன?
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
நான் தெரியாம கேட்கிறேன். டிஎம்கே சப்போர்ட் பண்ணல, டிஎம்கே மேல ஏன் பாயணும் அனாவசியமா? நீங்க அவங்க சொன்னாங்க நீங்க அடிமைகள் சொல்லி, அடிமைகள் தான் நீங்க. என்ன மாற்று மாற்று கருத்து என்ன இருக்கு?
சரி
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
கிட்டத்தட்ட சார் பதினெட்டு ஆண்டுகால் போராடி அறுபத்தி ஏழு ஆட்சியில் அமர்த்திய பேரறிஞர் அண்ணா, இதுக்கு வித்திட்டு தலை காவேரியான தந்தை பெரியார், அதற்கு பின்னால் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணா பெயரை கொண்டார் கொடியிலும் இயக்கத்திலும், பின்னால் அம்மா. இந்த வரலாற்று தலைவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துவதை மேடையிலே இருந்து கேட்டேன், சரியாக கேட்கவில்லை என்றால் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள்.
திரு
ஆஹா, பிபி நம்பரை கொடுத்து பிபி ஏத்துறானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.